வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யாருன்னு பார்த்தா ராகுல் காந்தி, கனிமொழி அவர்கள், அதுக்கப்புறம் பிரியங்கா காந்தி, இப்படி நிறைய பேர் வந்து எதிர்கட்சிகள் எம்பிக்கள் போராடிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு மோசமான விஷயம் அப்படின்னா, அவர் ஒரு ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வீடியோ எல்லாம் போட்டு காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுல என்ன சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய வாக்காளர் எந்த வருஷம் இங்க வாக்களிச்சிருக்காருங்க, 2 வருஷம் கழிச்சு இன்னொரு இடத்துல வந்து வாக்களிக்கிறாரு அப்படின்றாரு. அங்கேயும் ஓட்டு போட்டு ஒரே நேரத்துல இங்கேயும் ஓட்டு போட்டாதான் தவறு. ஆனா அங்கிருந்து டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்து இங்க தன்னுடைய ஓட்டை வந்து அட்ரஸ் மாத்தி அந்த கான்ஸ்டியூன்சில அப்டேட் பண்ணி ஓட்டு போட்டா என்னையா தவறு? இதுவே மோசம். இதை பார்க்கவே சிரிப்பா இருக்கு. இதை விட இன்னொரு மோசம் என்னன்னா, இவர்களுக்கு ஆதரவாக நம்ம தமிழகத்திலிருந்து ஒரு முதல் குரல் எழும்பி இருக்கு. அது யாருன்னு பார்த்தா நம்ம TVKVijay அவர்கள் தான். அவர் என்ன சொல்றாரு, ஜனநாயகத்தின் ஆணி வேரான தேர்தலை யாரும் பாதிக்காத வகையில நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு தேர்தலையும் அந்தந்த கட்சியை சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த கட்சி நியமிக்கக்கூடிய ஆளு அந்த லோக்கல் இருக்காங்க, அவருக்கு ஓட்டு இருக்கு, ஓட்டு இல்லை, இவங்களுக்கு இருக்கா இல்லை, எல்லா விவரமும் தெரியும் அந்த லோக்கல் பூத் லெவல் ஏஜென்ட்க்கு. அவங்க கண் முன்னாடி தான் அந்த ஓட்டு நடக்கும், அவங்க தான் டிக் பண்ணுவாங்க. கடைசியா ஓட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க கண்ணு முன்னாடி தான் சீல் வைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் கவுண்டிங் போகும். இதுல எங்க குளறுபடி நடக்குது? சரி, அப்ப வயநாடுல பிரியங்கா காந்தி எப்படி ஜெயிச்சாங்க? அப்ப அங்கேயும் குளறுபடி நடந்திருக்குன்னு எம்பியான அவங்களே வந்து போராடிட்டு இருக்காங்களா? இதுக்கு இங்க இருந்து இப்படி ஒரு குரல் போகலாமா? கொஞ்சம் கூட புரிதல் அவங்களுக்கு தான் இல்லை அப்படின்னா, ஐயா விஜய் அவர்களே உங்களுக்குமா புரிதல் இல்ல? வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யாருன்னு பார்த்தா ராகுல் காந்தி, கனிமொழி அவர்கள், அதுக்கப்புறம் பிரியங்கா காந்தி, இப்படி நிறைய பேர் வந்து எதிர்கட்சிகள் எம்பிக்கள் போராடிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு மோசமான விஷயம் அப்படின்னா, அவர் ஒரு ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வீடியோ எல்லாம் போட்டு காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதுல என்ன சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய வாக்காளர் எந்த வருஷம் இங்க வாக்களிச்சிருக்காருங்க, 2 வருஷம் கழிச்சு இன்னொரு இடத்துல வந்து வாக்களிக்கிறாரு அப்படின்றாரு. அங்கேயும் ஓட்டு போட்டு ஒரே நேரத்துல இங்கேயும் ஓட்டு போட்டாதான் தவறு. ஆனா அங்கிருந்து டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்து இங்க தன்னுடைய ஓட்டை வந்து அட்ரஸ் மாத்தி அந்த கான்ஸ்டியூன்சில அப்டேட் பண்ணி ஓட்டு போட்டா என்னையா தவறு? இதுவே மோசம். இதை பார்க்கவே சிரிப்பா இருக்கு. இதை விட இன்னொரு மோசம் என்னன்னா, இவர்களுக்கு ஆதரவாக நம்ம தமிழகத்திலிருந்து ஒரு முதல் குரல் எழும்பி இருக்கு. அது யாருன்னு பார்த்தா நம்ம TVKVijay அவர்கள் தான். அவர் என்ன சொல்றாரு, ஜனநாயகத்தின் ஆணி வேரான தேர்தலை யாரும் பாதிக்காத வகையில நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு தேர்தலையும் அந்தந்த கட்சியை சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த கட்சி நியமிக்கக்கூடிய ஆளு அந்த லோக்கல் இருக்காங்க, அவருக்கு ஓட்டு இருக்கு, ஓட்டு இல்லை, இவங்களுக்கு இருக்கா இல்லை, எல்லா விவரமும் தெரியும் அந்த லோக்கல் பூத் லெவல் ஏஜென்ட்க்கு. அவங்க கண்ணு முன்னாடி தான் அந்த ஓட்டு நடக்கும், அவங்க தான் டிக் பண்ணுவாங்க. கடைசியா ஓட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க கண்ணு முன்னாடி தான் சீல் வைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் கவுண்டிங் போகும். இதுல எங்க குளறுபடி நடக்குது? சரி, அப்ப வயநாடுல பிரியங்கா காந்தி எப்படி ஜெயிச்சாங்க? அப்ப அங்கேயும் குளறுபடி நடந்திருக்குன்னு எம்பியான அவங்களே வந்து போராடிட்டு இருக்காங்களா? இதுக்கு இங்க இருந்து இப்படி ஒரு குரல் போகலாமா? கொஞ்சம் கூட புரிதல் அவங்களுக்கு தான் இல்லை அப்படின்னா, ஐயா விஜய் அவர்களே உங்களுக்குமா புரிதல் இல்ல?